நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
7 கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் 3 கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 15 கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. 15 நடமாடும் ரேஷன் கடைகள் இங்கே அமைச்சிருக்கிறோம். 14 அரசு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. சங்கரன்கோயில் நகராட்சி சாலைகள் ரூபாய் 40 கோடியில மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அனைத்து கிராமங்களிலும் குடிமராமத்து பணிகள் செய்யப்பட்டது. இவ்வளவும் அதிமுக ஆட்சியில் செஞ்சோம். உங்க ஆட்சியில இப்படி சங்கரன் கோயில்ல திட்டத்தை கொண்டாந்துருக்கீங்களா? கொண்டாந்தாங்களா? இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் மின் கட்டணம் ஏத்தல. இன்றைக்கு இது நகராட்சி, இந்த நகராட்சியிலிருந்து கிராமம் வரை இன்றைக்கு வீட்டுக்கு மின்சார கட்டணத்தை ஏத்தல அதிமுக ஆட்சியில். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 67% மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க. அதுபோல நகராட்சியில் வீட்டு வரி 100%, 1000 ரூபாய் வீட்டு வரி செலுத்தினா 2000 ரூபாய் வீட்டு வரி செலுத்தணும். அதே போல கடவரி 1000 ரூபாய் வீட்டு வரி செலுத்துறீங்களா 150% உயர்த்தி 2500 ரூபாய் செலுத்த வேணும். பீக் அவர் அதுக்குன்னு ஒரு ரேட். குடிநீர் வரி கேட்க வேண்டியதே இல்லை. குப்பை வரி எல்லாம் போட்டாச்சு. கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் காங்கிரீட் வீடு கட்டுனீங்களா சதுரடிக்கு 1 ரூபா. ஹாஸ்பிட்டல் சட்டை போட்டீங்கன்னா ஒரு சதுரடிக்கு 60 ரூபா, ஒரு சதுரடிக்கு 60 பைசா. குடிசைனா 30 பைசா. எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கிராமத்திலிருந்து நகரம் வரை மக்கள் நிம்மதியா வாழ முடியல இந்த ஆட்சியில. சிந்திச்சு பாருங்க. கொரோனா காலம் 12 மாதம் மக்களுக்கு வேலை இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை, விலைவாசி உயரவில்லை. கட்டுப்பாட்டுக்குள்ள விலைவாசி வச்சிருந்தோம். இன்னைக்கு அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சியிலையும் பாருங்க, திமுக ஆட்சியிலையும் பாருங்க, 40% அரிசி விலை உயர்ந்து போச்சு. பருப்பு விலை 35%. என்ன விலை கேட்க வேண்டியதே இல்லை, அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வருமானம் இல்லாம துன்பப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் விலைவாசி உயர்ந்து போச்சு. இப்படி அரசு தொடர வேண்டுமா? சத்தமா சொல்லுங்களேன், சொல்ல மாட்டேங்க. திமுகவில் அது மட்டும் இல்ல, கொரோனா காலம் 12 மாசம் ரேஷன் கடையில அரிசி விலை இல்லாம கொடுத்தோம், எண்ணெய் விலை இல்லாம கொடுத்தோம், சர்க்கரை விலை இல்லாம கொடுத்தோம். கொடுத்தோம்ல ஒரு ஆண்டு ரேஷன் கடையில. அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்பட்டாங்க. உயர்த்தினாங்களாமா? உயர்த்தினாங்களா?
100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிய ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? இப்ப 100 நாள் வேலை திட்டம் சுருங்கி 50 நாள் ஆகி போச்சு. அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு முழுமையா சம்பளம் கொடுக்கல. கேட்டா மத்திய அரசு சொல்றீங்க. மத்திய அரசு கேட்டா கணக்கு கொடுத்தா தானே நாங்க முழுமையா பணம் கொடுக்க முடியும்னு அவர்கள் சொல்றாங்க. நாங்க மத்திய அரசுக்கு சென்று அந்த அமைச்சரோட பேசும்போது அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம், இந்த ஏழை எளிய மக்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்துட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு இந்த சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக 2999 கோடி விடுவிச்சு நம்முடைய 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு சம்பளமாக வாங்கி கொடுத்தது அதிமுக. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மக்களுக்குடைய பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அதிமுக கட்சி. ஏங்க 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளுக்கு பணம் வாங்கி கொடுப்பது அவருடைய வேலை, செய்ய முடியல. அதுக்கு தில்லு திராணி தெம்பு வேணும், அரசாங்கம் நடத்துறதுக்கு தகுதி வேணும். தகுதி இல்லாத முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இப்படி மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோட இது கிராமம் நிறைந்த பகுதி, இன்றைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, பெரும்பாலும் ஏழை விவசாயி தொழிலாளி, விவசாயி, ஏழை தொழிலாளிகள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அப்படி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள் நீட் தேர்வில் அதிக கவனம் செலுத்த முடியவில்லை. அதனால நீட் தேர்வில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்று மருத்துவராக முடியல. அதனால 2017-18 நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அரசு பள்ளியை படித்த மாணவ மாணவி 2818 பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. அத்தனையும் ஏழை மாணவர்கள். அப்படி ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் முடிய, அந்த மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என்ற எங்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த அந்த மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் அரசாங்கமே செலுத்தும் என்று சொல்லி முழுவதும் அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை ஏற்றுக்கொண்டது. இதுதான் அதிமுக அரசு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இதுவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் உடலில் ஏற்பட்ட நோயை கூட பொருட்படுத்தாமல் இரவுபகல் பாராமல் மக்களுக்காக பணியாற்றி உழைத்தவர்கள். ஆக இருவரும் தலைவர்கள் கட்டி காத்த கட்சி அதிமுக கட்சி. இது மக்களுடைய கட்சி. மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய தலையாய கடமை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட பல திட்டங்களை இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்த திராவிட மாடல் ஆட்சி நிறுத்தப்பட்டிருக்கிறது. தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த திட்டம் தொடரும்.
அதே போல நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி, உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் எல்லாம் ஏழை மாணவர்கள், அவர்களாம் லேப்டாப் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஏழை மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்காக அம்மா சிந்தனையில உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டம். அதிமுக ஆட்சி 10 ஆண்டுல 52,35,000 பேருக்கு லேப்டாப் கொடுத்தோம். அத்தனையும் அரசு பள்ளி படித்த மாணவர்கள். அது மட்டுமல்ல, அந்த மாணவர்களுக்காக 7,300 கோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கப்பட்டது. இன்றைய முதலமைச்சர் அவை அப்பா பேனா வைக்கிறதுக்கு நடுக்கடல்ல கொண்டு போய் 82 கோடி ரூபாய் செலவு பண்ணுங்கிறார். எழுதாத பேனாவை எங்க வச்சா என்ன? அப்பாவுக்கு நினைவு மண்டம் கட்டிக்கிறீங்க, ரைட்டு. அரசாங்க பணத்தில் நினைவு மண்டம் கட்டினீங்க. உங்களுடைய கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அங்கே நினைவு மண்டபம் கட்டுவது பொருத்தம். அதே நேரத்தில் அவருக்கு எழுதாத பேனாவை அரசு நம்முடைய மக்களுடைய வரி பணத்தில் நடுக்கடலில் கொண்டு போய் 82 கோடியில பேனா வைப்பது சரியா? எழுதுற பேனாவை நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு கொடு. எழுதுகிற பேனாவை நம்ம அரசு பள்ளியை படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு கொடு. அவர் நினைச்சு பார்ப்பாங்க. இன்னொரு தலைவர் உதயநிதி ஸ்டாலின், அவர் கார் பந்தயம் நடத்துறார். நாட்டுக்கு அதுதான் முக்கியம். எங்க கார் பந்தயம் நடத்துறார். காலுக்கு நமக்கு காலனியே இல்லாத இருக்கிற நேரத்தில் கார் பந்தயம் தேவையா? பல கோடி பல நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்றைக்கு சென்னை மாநகர மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துறார். எப்படிலாம் ஆட்டம் போடுறாங்க பாருங்க. கருணாநிதி குடும்பம் எப்படிலாம் மாட்டு மக்களை வாட்டி வதைக்கிறாங்க பாருங்க. ஒரு பக்கம் கார் பந்தயம் நடத்துறாங்க, ஒரு பக்கம் பேனா வைக்கிறாங்க. ஆனா நாட்டு மக்கள் கேட்டா பணம் இல்லை. இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? என்ன கேட்டா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஜால்ரா போடுது. திமுக கட்சியில் இருக்கிற திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் திமுகவுக்கு ஜால்ரா போடுது. ஒன்னா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லுங்க, இல்லையா எதிர்கட்சினா மக்களுடைய பிரச்சனையை பேச வேணும். சட்டமன்றத்திலையும் பேசுறது இல்ல, வெளியிலையும் பேசுறது இல்ல. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நாங்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணா உடனடியா பேப்பர்ல அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் பண்றாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, தென்னை மரத்தில் தேளு கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டணும். ஏங்க நாங்க திமுக பத்தி பேசுனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரருக்கு என்ன வலிக்குது?
சொல்லுங்க. திமுக நடக்கிற சம்பவத்தை தான் நான் பேசுறோம். இன்ன வரைக்கும் திமுக சம்பவத்தால பேசிட்டு இருக்கிறேன். இதுல ஏதாவது தவறா பேசியிருக்கிறேன்னா? இன்றைக்கு இந்த அவல ஆட்சியில் ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை பத்தி பேசுறோம். நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க, பேசுறவங்களையும் விட மாட்டேங்கிறீங்க. எப்பதான் நாட்டு மக்களை காப்பாற்றுவது? அண்ணா திமுக பிரதான எதிர்கட்சி. மக்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சியா தான் இருக்கும். இதுவரைக்கும் 122 ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை மக்களுக்காக நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை போராட்டத்தை நடத்தி இருக்கிறீங்க? இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறீங்க, வெளியிலையும் ஜால்ரா போடுறீங்க. ஆக மக்களை கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் மறந்துடுவாங்க. மக்களுடைய பிரச்சனை பேசுனா தானே மக்கள் அந்த கட்சியை நினைத்து பார்ப்பாங்க. மக்கள் பத்தியே பேசல, கூட்டணி கட்சி இருங்க வேண்டாங்கள, அதுக்காக அவர் செய்கின்ற தவறையெல்லாம் நீங்கள் மூடி மறைத்தால் தேர்தல் நேரத்திலே நீங்கள் காணாமல் போய்விடும் என்பதை மட்டும் நேரத்திலே தெரிவித்து, அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை நிறைய திட்டங்கள், விவசாயிகளுக்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். இங்க இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. இதனால் அங்கே நீர் சேமித்து வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தூர்வாரப்பட்ட மண் விவசாயிகளுக்கு விலை இல்லாம அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துறாங்க. நல்ல விளைச்சல் கொடுத்தது. ஒரு பக்கம் நல்ல விளைச்சல், ஒரு பக்கம் ஏரி ஆழமானதுனால அந்த நீர் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வச்சோம். அண்ணா திமுக ஆட்சியில் ஓடையின் குறுக்கே தடுப்பணை, நதியின் குறுக்கே தடுப்பணை, இப்படி தடுப்பணை கட்டி நீர் மேலாண்மையில தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய அளவிற்கு அண்ணா திமுக அரசு நடவடிக்கை எடுத்தது. அதையும் கைவிட்டுட்டாங்க. அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சது. விவசாயிகளுக்கு இயற்கை சீற்றம், மழை வெள்ளத்தால் பாதிக்கிறாங்க, வறட்சியால் பாதிக்கிறாங்க, புயலால் பாதிக்கிறாங்க. அப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டு அந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு சேதமடைந்த அதையெல்லாம் கணக்கிட்டு, பயிர்கள் சேதமடைந்ததை கணக்கிட்டு அவர்களுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி விவசாய தொழிலாளிகள், அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகளை கொடுத்தோம், விலையில்லா ஆடுகளை கொடுத்தோம், கரை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா கோழி கொடுத்தோம். இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அந்த ஏழைகளுக்கு நிறைவேற்றினோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த ஏழைகளுக்கு வீட்டு மனை இருந்தால் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு மனை இருந்தால் அவருக்கு காங்கிரீட் வீடு கட்டப்படும். அதோட அவர்களுக்கு ஏழைகளுக்கு வீட்டு மனையும் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனையும் இல்லை, அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.
அது மட்டும் இல்லாம தை பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் கொடுத்த அண்ணா திமுக ஆட்சி. அதே போல அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் வருகிற தீபாவளிக்கு நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வாங்கி கொடுக்கப்படும். அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது தை பொங்கலை முன்னிட்டு எல்லா குடும்பத்தைக்கும் விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலைகள் கொடுத்தாங்க. திமுக ஆட்சியில் முறையாக அது கொடுக்கல. இன்றைக்கு வேட்டி கொடுத்தா சேலை இல்லை, சேலை கொடுத்தா வேட்டி இல்லை, ரெண்டும் சில இடத்துல கொடுக்கல. இப்படிப்பட்ட நிலையை மாற்றி அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு தை பொங்கல் வருவதற்கு முன்பாகவே அந்த ஏழை மக்களுக்கு ரேஷன் அட்டை உள்ளவர்கள் அனைவருக்கும் விலையில்லா வேஷ்டி சேலை வழங்கப்படும். பொங்கல் தொகுப்பு தொடர்ந்து வழங்கப்படும். அது மட்டுமல்லாம இன்றைக்கு இந்த பகுதியில் கைத்தறி நெசவாளர்கள் அதிகமுள்ள பகுதி. அந்த கைத்தறி நெசவாளருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கிறோம். விலையெல்லாம் மின்சாரம் கைத்தறிக்கு 200 யூனிட், விசைத்தறிக்கு 700 யூனிட் மானியமாக கொடுத்தோம். நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பொழுது நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்று 120 கோடி மானியம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். கைத்தறி துணியின் விற்பனையில் கைத்தறி துணி அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கி இருக்கின்ற பொழுது என்னிடத்திலே வந்து அந்த கைத்தறி நெசவாளர்கள் பிரதிநிதிகளை என்னிடத்தில் சந்தித்து மானியம் வேணும்னு கேட்டாங்க. அந்த தேங்கப்பட்ட துணிகள்லாம் விற்பனை செய்வதற்கு சுமார் 300 கோடி மானியம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019 வெளியிட்டோம். கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுக்கு ஒரு முறை ரூபாய் 2 கோடி மாநில அரசுடைய பங்களிப்போடு பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி நடத்தினோம். சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகைகள் ஏற்படுத்தியது அதிமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு 50 மாத திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில பல சங்கங்கள் மூடப்பட்டு விட்டன. மீண்டும் அதிமுக ஆட்சி செய்கின்ற போது இந்த நெசவாளர் கூட்டு சங்கத்தை வலிமைப்படுத்தும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த நெசவாளர் கூட்டு சங்கத்திலே பணிபுரிகின்ற நெசவாளர்கள் அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற போது அன்றன்றைக்கு அவளுக்கு அந்த நெய்யப்பட்ட துணிக்கு கூலி கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில் அவர்களுக்கு வங்கியில் செலுத்தி 15 நாளைக்கு ஒரு முறை தான் அவர்கள் நெய்த கூலிக்கு சம்பளம் வாங்க முடியும். அதை மாற்றி ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களுக்கு எப்படி அந்த கூலி வழங்கப்பட்டதோ அதே நிலை தொடரும். அதே போல நம்முடைய நெசவாளர்கள் நிறைய கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு பரிசீலித்து நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவித்து, அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் வழங்குவோம். குறிப்பா பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வர இருக்கின்றன என்று மகிழ்ச்சியோட செய்தியை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோடு சங்கரநாராயண் கோமதி அம்மாள் திருக்கோயில் திருவிழா இன்றைக்கு நாளைக்கு ஆடி தவசு நல்வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் தெரிவித்து, ஆடி தவசு நடைபெறுகின்ற இந்த நன்னாளில் உங்களை எல்லாம் பார்க்கின்றது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin.